ஓம் ஆதி பராசக்தி அம்மையே போற்றி போற்றி. குங்கும அர்ச்சனை செய்பவர்க்கு அம்பாள் கோடி கோடி பொருளை கொடுப்பவளாம். சந்தனத்தால் அபிஷேகம் செய்பவர்க்கு அம்பாள் சர்வாபீஷ்டங்களும் கொடுப்பவளாம். குங்கும அர்ச்சனை செய்பவர்க்கு அம்பாள் கோடி கோடி பொருளை கொடுப்பவளாம். சந்தனத்தால் அபிஷேகம் செய்பவர்க்கு அம்பாள் சர்வாபீஷ்டங்களும் கொடுப்பவளாம். தேனால் அபிஷேகம் செய்பவர்க்கு அம்பாள் திவ்ய தரிசனம் அளிப்பவளாம். பாலால் அபிஷேகம் செய்பவர்க்கு அம்பாள் பல ஜென்ம பாவத்தை போக்குவாளாம். கனியால் அபிஷேகம் செய்பவர்க்கு அம்பாள் கண் முன்னாலே வந்து நிற்பவளாம். மனதால் எப்போதும் நினைப்பவர்க்கு அம்பாள் மாங்கல்ய பாக்யம் அளிப்பவளாம். குங்கும அர்ச்சனை செய்பவர்க்கு அம்பாள் கோடி கோடி பொருளை கொடுப்பவளாம். சந்தனத்தால் அபிஷேகம் செய்பவர்க்கு அம்பாள் சர்வாபீஷ்டங்களும் கொடுப்பவளாம். மும்முறை வலம் வந்து தொழுபவர்க்கு அம்பாள் முன்னின்று காத்தருள் செய்பவளாம். அடிமேலடி வைத்து அவளை வலம் வந்தாள் அஷ்ட சம்பத்தும் அளிப்பவளாம். கற்பூர ஜோதியை காண்பவர்க்கு அம்பாள் கைமேல் பலனை அளிப்பவளாம். தீராத வினைகளை தீர்ப்பவளாம் தேவி திருவடி சரணம் சரணம் அம்மா. குங்கும அர்ச்சனை செய்பவர்க்கு அம்பாள் கோடி கோடி பொருளை கொடுப்பவளாம். சந்தனத்தால் அபிஷேகம் செய்பவர்க்கு அம்பாள் சர்வாபீஷ்டங்களும் கொடுப்பவளாம். பவபயஹாரிணி அம்பா பவானி ஜெய், துக்க நிவாரணி துர்கே ஜெய ஜெய, காலவிநாசினி காளி ஜெய ஜெய, சத்யஸ்வரூபிணி மாதா கி ஜெய ஜெய! பவபயஹாரிணி அம்பா பவானி ஜெய்! துக்க நிவாரணி துர்கே ஜெய ஜெய! காலவிநாசினி காளி ஜெய ஜெய! சத்யஸ்வரூபிணி மாதா கி ஜெய ஜெய! குங்கும அர்ச்சனை செய்பவர்க்கு அம்பாள்! கோடி கோடி பொருளை கொடுப்பவளாம்! சந்தனத்தால் அபிஷேகம் செய்பவர்க்கு அம்பாள்! சர்வாபீஷ்டங்களும் கொடுப்பவளாம்! சர்வாபீஷ்டங்களும் கொடுப்பவளாம்.